Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், பிகேஎல் தான், tamilthalaivas தான். எஸ், பதினெட்டாம் தேதி டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆகுது. தமிழ் தலைவர் ஃபஸ்ட் மேட்ச் பத்தொம்பதாம் தேதி உங்களுக்கு தெரியும், தெலுங்கு டைட்டன்ஸு. அதை பற்றின ப்ரிவியூ நம்பர் டூ வச்சுக்கலாமே தான். ஓகே, ரைடரை பற்றி ரெண்டு நாள் முன்னாடியே போட்ட பார்க்காத போய் பாருங்கள். கம்பேரிசன் tamilthalaivas and Telugu Titans, எது ஸ்ட்ராங்கு, எது ரெண்டுத்தில் யார் ஸ்ட்ராங்கு, நீங்களும் உங்கள் ஒப்பீனியன் கொடுத்தீங்க. நிறைய மிக்ஸ் ரியாக்ஷன் வந்து thank you so much. And October பத்தொம்பது தான் தமிழ் தலைவர் ஃபஸ்ட் மேட்ச் வித் tamilthalaivas. இப்போ டிஃபென்ஸை பற்றி பேசலாம், ஏன்னா ரைடரை பற்றி ஆல்ரெடி பேசிட்டோம். அது இல்லாமல் இப்போ ஐபிஎல்லை பற்றி கூட ஆர்சிபி பற்றி பேசியிருக்கேன், மும்பை இந்தியன்ஸ் பற்றி பேசியிருக்கேன், நெக்ஸ்ட் சிஎஸ்கே பற்றி வரப்போகுது. அந்த ஆப்ஷன் பற்றி என்னோட ஒப்பீனியன். சோஷியல் மீடியா அதுக்கு தானே, எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டே இருக்கக்கூடாது, அப்பப்போ டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். எல்லா கமெண்ட்டுக்கும் பதில் சொல்லணும் அப்படின்னா எல்லாம் படிக்கிறோம்னு அர்த்தம். எஸ், ரைட். அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஒவ்வொரு ஸ்பெஷலி தமிழ் தலைவாஸுக்கு வந்து மேட்சுக்கு முன்னாடி ப்ரிவ்யூ, மேட்ச் ரிவ்யூ, அப்புறம் கோச்சுக்கான நல்ல கோச் கூப்பிட்டு பேசுவார்ல அது, அப்புறம் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ். சாகர் கண்டிப்பாக வருவார், கூட யார் வராங்களோ அவங்க என்ன ஹிந்தியில் பேசுகிறாங்களோ அப்படியே தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணுவேன். லாஸ்ட் ரெண்டு சீசனும் அப்படி தான் பண்ணுறோம். யார் யார் ஃபாலோ பண்ணுறீங்க எல்லாரும் தெரியும். புதுசாக வரவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு நோட்டிஃபிகேஷன் அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நாலு வீடியோ ஒவ்வொரு மேட்ச் tamilthalaivas. மற்றதெல்லாம் உங்களோட ரெஸ்பான்ஸ் பொறுத்து தான். மற்ற பதினோரு டீமு கண்டிப்பாக ரிவ்யூ இருக்கும் எல்லா பதினோரு டீமுக்கும். தமிழ் தலைவாஸுக்கு மட்டுமே இருபத்தி ரெண்டு மேட்ச் லீக் மட்டும் சொல்கிறேன் நான். பிளே ஆஃப்க்கு முன்னாடி ஒவ்வொரு மேட்சுக்கு நாலு, அதுவும் எண்பத்தெட்டு வீடியோ ஆகுது. ஆமாம், அதெல்லாம் மற்ற அந்த பதினோரு டீமு அவங்களோட எல்லா இதுவும் ரிவ்யூ கொண்டு வருவோம். போ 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 அது எப்படி போகுது ரெஸ்பான்ஸ்னு. ரைட், இப்போ டிஃபென்ஸை பற்றி பேசுவோம். tamilthalaivas ஒரு தெலுங்கு டைட்டன்ஸ் கம்பேரிசன். tamilthalaivas கிட்டத்தட்ட ஒம்பது டிஃபெண்டர் ஒரு ஆல்ரவுண்டர் இருக்காருங்க பக்காவா. வேற நீங்கள் அங்கே தெலுங்கு டைட்டன்ஸ் பார்த்தா எட்டு டிஃபெண்டர் நாலு ஆல்ரவுண்டர் இருக்காங்க. அப்படியா? அப்படிங்க, எஸ் இப்போ சொல்கிறேன். ரைட், tamilthalaivas அஃப்கோர்ஸ் சேரன் அண்ணா அவரே ஒரு ஃபென்டாஸ்டிக் டிஃபெண்டர், அவர் ஒரு ஸ்ட்ராட்டஜி கோச். ப்ளஸ் உதயகுமார் இருக்கார். உதயகுமார் தான் நரேந்திரெல்லாம் கொண்டு வந்து உங்களுக்கு தெரியும். சாகர் எல்லாமே அவங்க கீழே விளாண்டவங்க தான். And Telugu Titans of course K K Hooda very good coach. அவர் தான் நவீன் எக்ஸ்பிரஸ் இன்னும் பெரிய பெரிய பிளேயர்லாம் கோச்சிங் கொடுத்துருக்காரு. அவரே சொன்னார், ஒரு பவன் ஷெராவத் உங்கள் என் கோச்சு கீழே விடணும்னு ஆசைப்பட்டார், அது நடந்துருச்சுன்னு. ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கார். நீங்கள் எல்லாம் பார்ப்பீங்க, ஓ நீ ரேகா ஜோ பெலே தான்னார் தெலுங்கு. அந்த முதல்ல அந்த தெலுங்கு நினைக்காதீங்க, இது வேறு மாதிரி வரும் பாருங்க. கண்டிப்பாக ஃபைட் கொடுப்பாங்க. போன சீசன் மாதிரி கடைசி மேலே வர்றது த சான்ஸே இல்லை. கண்டிப்பாக எல்லா டீமும் ஈக்குவலாக இருக்குது. ஆன் கிவன் டே யார் வேணால் யாருக்கிட்ட வேணால் ஜெயிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி கோச் சொல்கிறேன், கே கே கூட அந்த பழைய கோச்சு தான் எப்போ பார்த்தாலும் ரெண்டரை கோடி ரெண்டரை கோடின்னு பவன் வெறுப்பேற்றிட்டே இருப்பார். அவர் நவுத்தி விட்டாங்க. ரைட், இப்போ பாப்பா கார்னர். அஃப்கோர்ஸ் தமிழ் தலைவாஸுக்கு உங்களுக்கு தெரியும், Sagar right corner, Sahil Gulia left corner. அவரோட பேக்கப்னு பார்த்தீங்கன்னா ஆமீர் பஸ்தாமி இருக்கார், நிதேஷ்குமார் இருக்கார், இமான் ஷோ இருக்காரு. இந்த பக்கம் வந்தீங்கன்னா corner of course left corner வந்து அங்கித் ஜாக்லான் அண்ட் ரைட் வந்து கிஷன் தூல். இது ரெண்டு பேருமே வெரி குட் பிளேயர். கிஷன் தூல் பாட்னா பைரேட்ஸ்லேருந்து வராரு. பெஞ்சில் அவங்க லெஃப்ட் கார்னருக்கு ஈரான் பிளேயர் ஒருத்தர் இருக்கார், முகமது மலிக். அப்புறம் ரைட் கார்னருக்கு சங்கர் கடாய் இருக்கார், அவர் ரைட் கார்னர். இது வந்து corner for Telugu Titans. And கவருக்கு வந்தீங்கன்னா நம்ம சைடு வந்து அஃப்கோர்ஸ் தமிழ் தலைவாஸுக்கு அபிஷேக் ரைட் கவரும். மோஹித் என்னன்னு தெரியல, ஸோ தெரியாத விஷயம் பற்றி நம்ம பேச வேணாம், எங்கேயுமே காணும் அவர் இதில் ப்ராக்டிஸில். அது ஃபுல் டீட்டெயில் வந்து பேசுகிறேன். அஷிஷ் லெஃப்ட் கவர் பார்த்துப்பாங்க, அபிஷேக்கும் அண்ட் அஷிஷும். அவங்களுக்கு பேக்கப்பாக பார்த்தீங்கன்னா அனுஜ் கவுடே இருக்கார் லெஃப்ட் கவர், அப்புறம் ரோனக் இருக்கார் ரைட்டு கவர். ஸோ ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. Corner is very stronger than cover. அந்த வாட்டி அபிஷேக் பிரமாதமாக விளையாடுவார். அவரோட எக்ஸசைஸ் ஆகட்டும், ஃபிட்னஸ் லெவல், லாங்குவேஜ். போன வருஷமான லாங்குவேஜ் புரியலன்ட்டாங்க.
ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில். ஆமாம், நான் எது சொன்னாலும் புரியலன்றேன். இப்போ அது சொல்ல முடியாது. ஏன் புரியல புரியலன்னா அப்புறம் எதுக்கு இருபத்தி ரெண்டு மேட்ச் விளையாட வச்சாங்கன்னு தெரில அவரை. போன சீசன் சொல்கிறேன். ஆமாம், ஆனால் இந்த சீசன் டிஃப்ரெண்ட்டு டிஃப்ரெண்ட் அபிஷேக் டிஃப்ரெண்ட்டுக்காக நம்ம சேரில் தான் அவர் ஹிந்தியும் பேசுவார், எல்லா பிளேயர்கிட்டையும் தமிழ் பிளேயர்கிட்ட தமிழில் பேசுவார். ஸோ அந்த லாங்குவேஜ் பேரியர் இருக்காது. ரைட், தெலுங்கு டைட்டன்ஸ் கவர் வந்தீங்கன்னா ரைட்டில் வந்து சாகர் ராவல் அங்கே இருக்கார், அவர் ரைட்டு கவர். அப்புறம் லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட அஜித் பவான் இருக்கார், லெஃப்ட் கவர். எங்க ரெண்டு பேரும் அவங்ககிட்ட பேக்கப் வந்து ஈரான் பிளேயர் இது மில்லன் ஜப்பாரி இருக்கார் ரைட்டுக்கும். சுந்தர்னு ஒருத்தர் இருக்கார், அவர் பிகேஎல் டென்னில் போன சீசன் பாட்னா பேரஸ்க்கு தான் ஒரு மேட்ச் தான் விளையாண்டார்னு நினைக்கிறேன். ஆனால் அவர் வந்து கிஷன் தூர்கர் விளையாடுனால அந்த டெக்னிக்லாம் தெரியும். ஸோ அந்த சுந்தர்னு ஒருத்தர் இருக்கார். அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்வியஸ்லி ஆல்ரவுண்டர் நிறைய இருக்காங்க. பவன் ஷெராவத்லாம் ஆல்ரவுண்டர் கேட்டகரி தாங்க. ஏன்னா போன இதுவே டிஃபென்ஸ் எடுத்தார், அவர் இன்டர்வியூ கொடுத்துருக்காரு, ஆல் டிஃபென்ஸ் பண்ண மாட்டேன், சர்க்கம்டன்ஸ் ஃபோர்ஸ் பண்ண பண்ணி தான் ஆகணும். ஸோ பவன் ஷெராவத், விஜய் பலிக் அவங்க ரெண்டு பேரும் டிஃபென்ஸும் பண்ணுவாங்க. அப்புறம் அமித் குமார்னு ஒருத்தர் எடுத்திருக்காங்க, அவர் ஆல்ரவுண்டர். அவர் கடைசியாக ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தருக்கு பிகேஎல் சிக்ஸில் வந்தார். அவர் எதுக்கு தேடி கண்டுபிடிச்சி கொண்டு வந்தாங்கன்னு தெரில எனக்கு. முப்பத்தி மூணு பாயிண்ட் எடுத்தார் பிகேஎல் சிக்ஸில். அது அதுக்கப்புறம் அவர் எங்கேயும் விளையாண்ட மாதிரி தெரில. எங்கேயும் விளையாட தெரிஞ்சிருந்தா சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், யோசிச்சு தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் நம்ம சஞ்சீவ் இருக்கார், அவரும் ஆல்ரவுண்டர் கேட்டகரியில் வர போன சீசன் நாற்பத்தொம்பது பாயிண்ட் எடுத்தார் இதே தெலுங்கு டைட்டன்ஸுக்கு பிகேஎல் டென்னில். கார்னர் வந்து strong Tamil Thalaivas, very very strong. And cover also okay, backup okay, ஓஹோன்னு சொல்ல முடியாது, ஓகே. ஏன்னா மோஹித் என்னன்னு தெரியல. தமிழ் தலைவாஸ் ஆல்ரவுண்டர் மோயின் ஷஃபாகே அவர் இருக்கார் ஒரு ஆல்ரவுண்டர். ஆமாம், ஸோ ஒம்பது டிஃபென்ஸ் ஒரு ஆல்ரவுண்டர் பத்தாச்சா. இதில் நான் மோஹித்தை கொண்டு வரல, இல்லை அவங்க ரீப்ளேஸ் பண்ண வர போகிறாரா இல்லை அப்புறம் வருவாரா இடணும். இங்கே எட்டு டிஃபெண்டர் நாலு ஆல்ரவுண்டர்ஸ். ஸோ நீங்களே சொல்லுங்கள் எந்த டீமுக்கிட்ட ஸ்ட்ராங்காக இருக்குது டிஃபென்ஸ். என்ன போலர்ஸ் வின்னி டோர்னமெண்ட் மாதிரி டிஃபெண்டர்ஸ் வின்னி டோர்னமெண்ட். முகமது ரசா சியானேவோட தொண்ணூத்தொம்பது defence point was very crucial Puneri Paltan ஜெயிச்சதுக்கு போன சீசன். அவரை அவங்க ரிலீஸ் பண்ணி விட்டாங்க. அதுக்கெல்லாம் அதை பற்றி நிறைய பேசிட்டோம், சொல்கிறேன் ஜென்ரலாக. ஸோ டிஃபென்ஸ் தான் எதிர வர ஆளுங்கெல்லாம் அவுட் பண்ணோம். எதிர பர்தீப் நர்வால் வருவார், நவீன் எக்ஸ்பிரஸ் வருவார், நாஜிங்கி போவார், முன்னாடி வருவார். As you go along you know Maninder Singh ஆகட்டும், நிறைய ஆல்ரவுண்டர் அஸ்லம் இனாம்தார், அர்ஜுன் தேஷ்வால் லிஸ்ட்டு போட்டால் போட்டுக்கிட்டே போயிட்டே இருக்கும். பரத் ஹூடா, விகாஷ் கண்டோலா எல்லாம் நிறுத்தது யார்? டிஃபென்ஸ் தான் நிறுத்தணும். அந்த ஒரு பாயிண்ட் மட்டும் பார்க்காதீங்க. அவர் அவுட் பண்ணலன்னா அவர் உள்ளே எவ்வளோ பாயிண்ட் எடுத்துருப்பார் அவர், அதுவும் யோசிக்கணும் நீங்கள். பத்து பதினஞ்சு நிமிஷம் ஒவ்வொரு பெரிய பெரிய டிஃபெண்டர் வெளில உட்கார வச்சாலே அது நமக்கு போனஸ். இது வந்து நாற்பது நிமிஷம் கேம் தான், உங்களுக்கு தெரியும். குயிக்காக ஓடணும் டக்குன்னு, தவ தவறு பண்ணுறதுக்கு இடமே இல்லை. ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் ஜாக்கிரதையாக இருக்கணும். கேம் ஆஃப் மில்லிமீட்டர். கோச் கார்னரில் கண்டிப்பாக ஓ நிறைய எடுப்பாங்க. கோச் கார்னர் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, அதை ஃபாலோ பண்ணிட்டாலே போதும். பாப்பா போக போக என்ன ஆகுதுன்னு நான் அப்டேட் பண்ணுறேன். உங்கள் கருத்து எதுவும் சொல்லுங்கள். புரிப்பதற்கு நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you.